ஏ செல்லம்மா, ஏ வந்துட்டாவ, ஓடியா.
வந்துட்டேன், வந்துட்டேன். ஏ மக்கா, வாங்க வாங்க. எம்மா, எப்போ? ஆ, வாராணியோ. சந்தியா, சர்மி, வாங்க மக்களே. என் பிள்ளைகளு, எப்படி இருக்கிறீங்க மக்களே? அழகு தங்கங்களா. சர்மிமா. ரெண்டு பிள்ளைகளும் அந்த துணியில தேவதை மாதிரி இருக்கிறீங்க மக்களே. Thank you பாட்டி.
ஏன் செல்லங்களா, வாங்க வாங்க.
தாத்தா, பாட்டி, எப்படி இருக்கிறீங்க? எங்களுக்கு என்ன மக்களே, நல்லா இருக்கோம். நீங்க வாரியேன்னு சொன்ன உடனே தான் எனக்கு உயிரே வந்திருக்கு. வாரோம், வாரோம். ஏம்மா, எப்பா? ஆ, வா தங்கராணி. பாட்டி. வா, வா மக்களே. எப்படி இருக்கிறீங்க? பாட்டி நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கா? என் செல்லம். நான் நல்லா இருக்கேன் பாட்டி. அவ செல்லம்னா நான் யாரு? ஏ வா, வா ஜுபிமா. பாட்டி, how are you? நல்லா இருக்கேன் மக்களே. என்ன ஆளு வளர்ந்துட்டே போறாளே. என் ராசா.
சுபிமாக்கா, என்ன காலேஜ் படிப்பெல்லாம் நல்லா போவா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாவ்ளா?
ஆ, கிடைச்சிட்டாவ. ஏற்கனவே நாங்க ஃப்ரெண்டா தான் போனோம். எங்க ஊர்ல உள்ள எல்லா பையல்களையும் கூட்டிட்டு போயிட்டேன்.
அப்படியா?
ஆமா தாத்தா, மாதிரி அங்க போய் புது ஃப்ரெண்ட் எப்ப பிடிக்கிறது? நம்மளுக்கு போன உடனே ஜாலியா சுத்துறதுக்கு ஆள் வேணும்ல. அதனால என் கூட படிச்ச பையல்களையே கூட்டிட்டு போயிட்டேன்.
அவங்களும் வந்தானுங்களா?
அது என்னன்னா ஒரு பிளஸ் பாயிண்ட், நான் படிச்ச காலேஜ்ல எல்லா குரூப்பும் இருந்துச்சு. அவனும் வேற குரூப் தான், ஆனா நாங்க அப்பப்ப மீட் பண்ணிக்கிடுவோம். மாதிரி சாப்பிடும்போது சேர்ந்து சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆ.
சரி, வெளிய நின்னே கதை விடாண்டா, வீட்டுக்குள்ள போவோம் வாங்க. ஆ, சரி பாட்டி. ஆ, வாங்க வாங்க. பாட்டி ஊருக்கு வந்தாலே ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும்ல டி? ஆமா டி, நல்லா இருக்கலாம். இருக்கும் டி, உங்களுக்குலாம் ஏன் இருக்காது? போறது பாரு எல்லாரும். ஆ, இவளும் இங்க தான் நிக்கா. தங்கராணி. ஆ, என்னக்கா? ஏன் சோகமா இருக்கா? ஒண்ணும் இல்லக்கா. என்னன்னு சொல்லு, அப்பதானே தெரியும். நீ என்னத்துக்கு கோவமா இருக்கா? நம்ம வந்த உடனே நம்மள விசாரிக்க மாட்டேக்காவ, நம்ம அம்மா அப்பாவை பார்க்க வந்திருக்கோம். மாதிரி இந்த பிள்ளைகள தான் மட்டும் கொஞ்சிட்டு கிடக்காவ, அதான் கோவத்துல நின்னேன். அதே இதுதான் எனக்கும். அப்பா ஒரு வார்த்தை கூப்பிட்டாவ்ளா? அம்மா வான்னு மட்டும் கூப்பிட்டா. மாதிரி ஏதாவது சொன்னாளா பத்தியா? அத பாரு, இந்த பிள்ளைங்க வந்த உடனே பேரன் பேத்தி மேலதான் பாசம் பொங்கிட்டு வருது. நம்மளெல்லாம் கண்டுக்கிட்டது கிடையாது. வாங்க மக்களே, எல்லாரும் உட்காருங்க. பாட்டி, என்ன ஹாலே மாத்திட்டியே ஃபுல்லா?
எல்லாம் உங்க மாமன் பண்ணிய வேலை மக்கா. இந்த கட்டில் ஒண்ணு புதுசா வாங்கிட்டு வந்து அதை இந்த பக்கம் போட்டு ரெண்டு மூணு சேரையும் போட்டு வீட்டையே மாத்தி விட்டுட்டான். பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கான் பாத்தியா?
ஆமா, இது நல்லா இருக்கு தாத்தா. ஆமா, மிந்தி மஞ்சள் கலர் பெயிண்ட்லாம் இருந்துச்சு ஹாலுக்கு. ஆமா, இதுக்கே இப்படி சொல்லுதீல? ரூம்ல பெட் எல்லாம் வாங்கியாச்சு. நீங்க எல்லாம் சேர்ந்து படுத்துக்கிடலாம். நல்லா பெரிய பெட்டா வாங்கி போட்டிருக்கான். அப்படியா பாட்டி? அப்ப இனி தரையில உறங்கண்டாமா? உனக்கு உறங்கன்னா உறங்கு, இல்ல பெட்ல படுக்கன்னா படுக்கலாம். ஏடி லூசு. ஏன்டி?
ஏடி, பாட்டி வீட்டுக்கு வரதே எதுக்கு? எல்லாரும் வரிசையா தரையில படுத்து அழகா கதை சொல்லி விளையாடி அந்த ஆள உறங்கலான்ட்டு. இவளுக்கு இங்கே வந்து பெட்டுல படுக்கணுமா? அதான் பெட்டு நல்ல பெருசா தானே இருக்கும்னு சொல்லியவ. பெட்டுல வரிசையா படுத்து கதை சொல்லி விளையாடலாம். ஏ சர்மி. ஆ, என்ன பாட்டியோ? அக்காள பார்த்து அப்படி லூசுன்னுலாம் சொல்லக்கூடாது மக்களே. பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அக்கான்னு கூப்பிடுன்னு. எம்மாம்மா, அவ அப்படி கூப்பிட்டுட்டானா மழையே வந்துரும் பாட்டி. நல்லா கூப்பிடுவா. ஏதாவது காரியம் ஆவன்னா தான் அக்கானே கூப்பிடுவா. வேற நேரம்ல பேர் சொல்லுவா, சண்டை வந்தா லூசி கிறுக்கிம்பா. இவ மட்டும் அப்போ என்னை தங்கச்சின்னு கூப்பிடணும்ல? ஐயையோ, தெரியாம சொல்லிட்டேன், நான் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களே. இதுல இருங்க மக்கா. ஆ, சரி பாட்டி, இருக்கும். ஆ, நான் இருந்துட்டேன். எடி, வாங்க, இதுல உட்காருவோம். ஏ மக்கா, இந்த பாயில இரா. ஏன் பாட்டி, தரையில இருந்தா என்ன?
தர குளுத்தியா இருக்கலாம் மக்கா. சும்மா மழை பெஞ்சிட்டு கிடக்கு, வீடே குளிரா இருக்கு. மாறி சலதோசை எதுவும் பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதான் பாட்டி சொல்லியா.
ஜலதோஷமா? எனக்கா ஜலதோஷம் பிடிக்கும்? அதெல்லாம் ஒண்ணும் பிடிக்காது பாட்டியோ. நாமள மழையில நனைஞ்சா கூட எனக்கு சளி பிடிக்காது. ரொம்ப படம் போடுவா அப்படியே. நான் பாயில உட்காந்துக்கிட்டேன் பாட்டி. நல்ல பிள்ளை.
மக்களே, நீங்க வா.
ஆ, எனக்கு வித்தியாசமா இருக்கு தாத்தா, எல்லாம் இடத்த பார்த்த உடனே. மிந்திக்கு இப்பவும் என்ன வித்தியாசமா இருக்கு.
பழவீரம், நீங்க இப்பதானே வந்திருக்கிறீங்க?
ஆமா, இது நம்ம தாத்தா வீடான் இருக்கு.
அப்படியா? அந்த அளவுக்கா மாத்தி வச்சிருக்கோம்?
ஆமா, வெளிய மட்டும் தான் சேமா இருக்குது.
நம்ம வீடுதான்.
உங்க மாமி வந்த உடனே கேளு என்ன மக்களே. ஆ, சரி பாட்டி.
மக்களே, வா உட்காரு.
தாத்தா, நாங்க உட்கார்ந்துக்கிட்டே உங்க ரெண்டு பிள்ளைகளும் எங்க?
ஆமா, அவ்வளவு தேடே இல்லையே, எங்கன்னு கேள்வமா?
வெளிய நின்னுட்டு இருக்காவ. உள்ள கூப்பிட்டு போல வேலைய பார்த்துட்டுன்னு சொல்லிட்டாவ தாத்தா. ஏன், அம்மைக்கு என்ன கோவமா? தெரியலையே. நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏங்க, கொஞ்சம் வாங்க என் கூட.
ஆ, வாரி வாரி.
கோவத்திலே நிக்காவ, நீங்க கூப்பிடலன்ட்டு. இது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்க பாத்துக்க. உள்ள வர மாட்டேன்னு நிக்காவ. ஐயோ, வீட்டுக்குள்ள வரதுக்கு அம்மா அப்பா கூப்பிட்டா வருவாங்களாமோ? ரொம்ப தான் பண்ணியாவ. ஏட்டி, அப்ப நம்மளும் இனி டெய்லி வீட்டுக்குள்ள வர முன்னாடி அம்மா கூப்பிடலைன்னா வரைய கூடாதுன்னு வெளியே நின்னுக்கிடலாம். ஆமா, நல்லா கூப்பிடுவாவ. அங்கேயே நில்லுங்க, சந்தோஷம்னு இருப்பாவ. ஆரி, அவிய மட்டும் அப்படி செய்யாவ? ஏக்க, நம்மளெல்லாம் கூப்பிட்டாவல்ல, நம்மள பாசமா கொஞ்ச நேரம் அதை பார்த்தோன்னு பொறாம வந்திருக்குமா இருக்கும். இந்த வயசான காலத்துல பொறாமெல்லாம் தேவைதான்.
மக்களே.
போங்க போய், எங்களை மக்களே எல்லாம் கூப்பிடாதீங்க. இடியா, அப்பா மேல கோவப்படியா? எங்களுக்கு யார் மேல எந்த கோவமும் இல்ல. என்ன மக்கா, உங்க ரெண்டு இருக்கா? ஏன் உள்ள வான்னு கூப்பிடலன்ட்டா? முதல்ல வான்னு கூப்பிடதானே மக்கா செஞ்சேன். ஆனாலும் எங்க மேல பாசமாயே இருக்கிறிய. பேரன் பேத்தி வந்தோன்னு அவிய மேலதான் முழு பாசமும் இருக்கு. ஏட்டி, உங்க பிள்ளைகள் தானே? ஆ, நீயாவது புரிஞ்சுக்க மக்கா. உங்க பிள்ளைகள் மேல நாங்க பாசமா இருந்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே டி? உங்க மேல மட்டும் பாசமா இருந்துகிட்டு பிள்ளைகளை விட்டுட்ட மாதிரி உங்களுக்கு வருத்தமா இருக்கும். அதுக்கு நீ நாங்களே அம்மா வீட்டுக்கு எப்பமாவது வரோம். இப்படி நின்னீங்கன்னா நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கல எங்க ரெண்டு பேரையும்.
மக்களே, நீங்க இந்த வீட்டு பிள்ளைகளு, உங்களை எல்லாம் என்ன கேட்கணும்? நீங்க உள்ள வரலாம், என்னனாலும் எடுத்து பரிமாறலாம், எதுனாலும் எடுத்துட்டு போகலாம். உங்களை யாரு கேப்பா?
இதுக்கு போய் இப்படி கோவச்சிட்டு நிக்கிறத பாரு. நல்ல நாள் அதுவுமா. உள்ள வாங்கட்டி ரெண்டேரம்.
என்ன டீ சிரிக்கிறிய ஒரே மாதிரி? சும்மாமா, உங்ககிட்ட விளையாடி பாப்போம்னு விளையாண்டோம்.
கள்ள பிள்ளைகள் விழா, நானும் பயந்துட்டேன்.
இப்படி கோவப்படியாள்வளேன்னு நானும் நினைச்சிட்டேன். அது எப்படிம்மா கோவப்படுவோம்? எங்க பிள்ளைகள் மேல பாசமா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே. சரி, சும்மா அப்படி நின்னு பாப்போம்னு தான் நின்னோம்.
ஏய், முதல்ல உனக்கு கோவம் வந்துச்சுல ராணி?
எப்ப நாங்க முதல்ல பேசி வச்சுக்கிட்டு தான் வந்தோம். அதான் ஒரு ஏட்டு நான் பிந்தி வந்தேன். சரி, நம்ம பிளான் பண்ணி இது எப்படி நடக்கும்னு பாப்போம்னு தான் பண்ணோம். பிள்ளைகள் பாருங்க, உள்ள வாங்கட்டி ரெண்டேரம். சரிம்மா. ரெண்டு மேடமும் சமாதானம் ஆயிட்டாங்களோ? சும்மா விளையாண்டாள்வளா மக்கா. பாருங்க.
பாருங்க மக்கா, உங்க அம்மா மார.
ஏம்மா, இந்த வயசான காலத்துல இதெல்லாம் தேவையாம? பிராங்க் பண்ணியாவலாம். உங்களுக்கு என்ன செய்து? நாங்க எங்க அம்மா அப்பா கூட விளையாடியோம். வந்துட்டாள்வ.
நல்லா விளையாடுனிய போங்க. செல்லம்மா.
ஓ.
போய் டீ போடுமா எல்லாருக்கும்.
அண்ணா எடுத்துட்டு வரேங்க. ஏம்மா, நாங்களும் வாரோம். ஏம்மா, இந்த கம்பு பை கொண்டு வந்தீல்ல, அது எங்கம்மா? அது இந்த நிதின் வந்தாம்ல சைக்கிள்ல, அவன்கிட்ட தான் கொடுத்து விட்டேன். என்ன இங்க கொண்டு வரலையே? இல்லையே, அவன் படக்குலாம வெடிச்சிட்டு கிடந்தான். அவன் நீ எப்ப பார்த்தா? வரும்போது தெருவுல பார்த்தோமே. சரி, மூணு நாலு கம்பு இருந்துச்சு, அத அவன் கொண்டு வரேன்னு கொடுத்து விட்டோம்.
அவன் எங்க போனான்னு தெரியலையே மக்கா, இன்னும் வந்து சேரலையே.
சரி, வந்துருவான். வீட்டுக்கு ஏதோ போயிட்டு வருவானா இருக்கும்.
ஆமா ஆமா மக்கா, உட்காருங்க.
இருங்கப்பா, நாங்க போய் பெட்ரூம்ல பாத்துட்டு வரேன். பாருங்க பாருங்க. மாரியப்பா, சுகருக்கு மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போட்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆ, போட்டுட்டு தாம்மா இருக்கேன்.
கண்டினியூஸா போடுங்கன்னப்ப. வேற அம்மா பிரஷருக்குலாம் மாத்திரை போடியாவளா?
ஆ, போடு போடா.
வயசானாலே ஒவ்வொரு நோயா வந்துருவனே. ஆமா, உனக்கெல்லாம் வயசா வேண்டாம்ல. உனக்கெல்லாம் ஒரு 30-40 வயசுல எல்லாம் வந்துரும்.
ஐயா, ஏன் தங்கராணி அப்படின்னு சொல்லியா?
மாரி என்னப்பா, டைமுக்கு சாப்பிடுறது கிடையாது. ஒரே கிரிக்கெட் விளையாட போறேன்னு அந்த வெயிலுக்குள்ளேயே கிடப்பான். தண்ணியும் குடிக்க மாட்டான். இவன் என்னன்னு தான் இருக்கானே எனக்கு தெரியல.
ஐயே சுபி, அப்படியெல்லாம் இருக்க கூடாது. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். வேளா வேளைக்கு நல்லா சாப்பிடணும்.
தாத்தா, நானும் அப்படிதான் தாத்தா நினைக்கிறேன். விளையாட்டு கவனத்துல எல்லாம் மறந்துடுவேன்.
அப்படிதான் இருக்காத. இப்போ உனக்கு தெரியாது. வாலிப வயசுனால நல்லாதான் இருக்க மாதிரி இருக்கும் உடம்பு. போக போகதான் இனி தெரியும். அதுக்குள்ள வேலையெல்லாம் காட்டும். எப்படி இருந்தேன் தெரியுமா மிந்தி? இப்ப பாரு எப்படி ஆயிட்டுன்னு வயசாவாவ. நீ இப்படி இருந்தானா உங்க அம்மா சொல்லிய மாதிரிதான் இருக்கும்.
சரி சரி. நல்ல மணக்கு விளக்க. ஆமா, பாட்டி ஏதோ சுட்டுட்டு இருக்காவன்னு நினைக்கிறேன் பாத்துக்க. நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏல சுபி, இங்க வா. இங்க கொஞ்சம் வால. எதுக்கு கூப்பிடியா? ஏடி, அவன் காலேஜ்ல ஒரு பிள்ளை எனக்கு தெரியும் பாத்துக்க. என் தம்பி அங்கதான் படிக்கான்னு சொன்னேனா, பேர சொன்ன உடனே அவளுக்கு தெரிஞ்சிட்டு பாத்துக்க. ஆ, அவ எத்தனாவது இயர் படிக்கா? அவ தேர்ட் இயர் படிக்காட்டி இவனை தெரிஞ்சிருக்கு பாரு. என்ன நீ அவ்வளவு பெரிய ஆளே நீ? எலுங்க வா. ஐயோ, இவள்கிட்ட தனியா மாட்டினா வச்சு செஞ்சிருவாள்வல. ஏல, அக்காமா ரெண்டு பேரும் கூப்பிட்டியாள்வல்ல, போ. நான் அவளை என்னத்துக்கு கூப்பிட்டியாள்வன்னு எனக்கு தானே தெரியும். போறேம்மா. என்ன அக்கா சொல்லு. சித்தி வேற பாத்துட்டு இருக்காவ்ல. என்ன சர்மி, ஒரு மாதிரி பாத்துட்டே இருக்க? ஒண்ணு இல்ல சித்தியா. என்ன, நீங்க தனியா பேசணுமா? சரி டே, பேசிக்கிடுங்க, நான் போறேன். ஐயே, ஒண்ணு இல்ல சித்தியா, இருங்க. இல்ல மகா, என்ன வாரேன்.
தங்கராணியே எங்க போறா?
நான் அம்மாகிட்ட போயிட்டு வந்துறேன் இப்ப.
பாரா சந்தியா, சித்தி உடனே போயிட்டாவ பாரு. இதே இது நம்ம அம்மையா இருந்தா இப்படி போவாங்களா? என்ன திட்டி பேசுறியா? கொஞ்சம் சத்தமா பேசுங்க, எனக்கு கேட்கணும்னு பக்கத்துல இருந்து உட்காந்துருவாவ.
அதுவும் நல்லா தானே இருக்கும், ஜாலியா இருக்கும்ல.
ஏதாவது இம்பார்ட்டன்ஸா பேச முடியாதுல டி. சுபிக்கு அம்மைய பத்தியா?
ஆமா சர்மி, உனக்கு என்ன நீ சொல்லுவா? எங்க வீட்ல வந்து பார்த்தாலே எங்க வீட்ல நடக்கிற விஷயம் எனக்கு தெரியும். எங்க அம்மா இப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உடனே போறாவ. வீட்டுக்கு வீடு வாசப்படி சும்மாயே சொன்னவ. அம்மா பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்காத, பெரிய கிழவி மாதிரி. என்னத்துக்கு என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க, அதை சொல்லு. ஏல, உன்னைய பத்தி ஒண்ணு கேள்விப்பட்ட உண்மையா? என்னது?
நடிக்காதல, உனக்கே இப்ப நாங்க என்ன சொல்ல வந்திருப்போம்னு தெரியும். மாறி என்னது என்னதுன்னு கேட்டுட்டுடக்கா.
எடி, சத்தியமா தெரியல. எதை பத்தி கேக்குறீங்க? லே, காலேஜ்ல ஒரு பிள்ளை பின்னாடி சுத்திட்டு கிடக்குறியாமா?
ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த மீனா மீனான்னு அலைவா. இப்ப இந்த மீனா என்னலானா?
தெரியல சர்மி. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவள பார்க்கவே இல்ல, அவள பத்தி நினைக்கவே இல்ல.
அப்ப எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானேல, ஏதோ டைம் பாஸ்க்கு உங்களுக்குலாம்.
அப்படிலாம் இல்ல, பார்க்க முடியலல. சரி, அந்த கதையை விடு. இப்ப என்ன நடக்குது அதை சொல்லு. போங்கடி.
ஹலோ.
இல்ல, வா வா.
ஐயோ, இவன் வேற வந்துட்டானே, இவன்ட்ட கதை கேட்க முடியாத. எப்படியும் வீட்டுக்கு போறதுக்குள்ள இவன்ட்ட கேட்டுறணும்.
மக்கா வா, வீட்டுக்கு எதுவும் போயிட்டு வந்தியா? இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
ஆமா தாத்தா, டாடி திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்டுட்டாங்க.
ஏம்மா, அழகா அடுக்கலையெல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டானமே. நல்ல கேஸ் அடுப்பெல்லாம் வச்சு நீட்டா இருக்குவே. மாதிரி என்னத்துக்கு அதுல போட்டு உட்கார்ந்திருக்கிறியே?
என்னதான் இருந்தாலும் பழசு மறக்க மாட்டி. ஒரு சிலதான் அதுலதான் செஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு உள்ளி வடலாம் இப்ப அதுலதான் போட்டேன். இப்படி இருந்து நம்ம காலார இருந்து வேலை செய்ய மாதிரி இருக்காதுல, அதான் இதுல உட்காந்துட்டேன் பாத்துக்க.
ஏம்மா, என்னது இது? இதுலயே காப்பி போடுதியே?
ஆமா மக்கா, மண் சட்டி நிறைய பேர் இருக்கிறீங்களா, எல்லாருக்கும் இதுல போட்டுருவோன்னு போடியேன். புதுசா வாங்கினேன் பாத்துக்க.
ஆ, இல்ல, இப்ப மண் பாத்திரத்துக்கு திரும்பியாச்சா?
இதை எப்படி சொல்லுதிய? கப்பு கூட வாங்கி வச்சிருக்கேன் பாரு, அங்க மேல பாத்தியா?
ஆமா,
இதுலதான் மிந்தி காலத்துல பயன்படுத்தணும். இப்பதான் எல்லாம் மாறி போயிட்டிய. நான் அதை விட்டுறப்படாதுன்னு இது எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ, பிளேட் எல்லாமே மண் பாத்திரத்துல இருக்குமே.
ஆமா ஆமா, உடஞ்சிடாம கவனமா சாப்பிடணும். காப்பி குடிச்சாலும் கவனமா குடிச்சிட்டு வைக்கணும் பாத்துக்க.
பாக்கிறதுக்கு நல்லதா இருக்குது. ஆனா எனக்குலாம் இதெல்லாம் கழுவ தெரியாதுப்பா. ஒருக்கா கழுவுனா அந்தால வலிக்கு கீழே ஊத்தி எல்லாம் உடைச்சு போட்டுருவேன்.
கவனமா செய்ய வேண்டியதுதான். டீ கொதிச்சிட போவான்ட்டு கதை விட்டுட்டு இருந்தேன்னா.
ஓ, இது என்னது? அண்ணன் மேடலாம் வச்சு தந்திருக்கானே. அதான் பாரு, இந்த கேஸ் அடுப்புல வைக்காம அதுல போய் இருந்துகிட்டு ஊதிட்டு இருக்காவ. எக்கா, எல்லாம் சூப்பரா இருக்கும்ல, அடுப்பெல்லாம் நல்லா இருக்கே. பாரு, அண்ணன் கண்ணாடியில வாங்கி கொடுத்திருக்கான். என்ன கம்பெனியோ என்னதுன்னு ஒண்ணு போடல பத்துக்கு. அம்மா ஸ்டிக்கர் எல்லாம் கிழிச்சு வச்சிருப்பாவ. ஆமா, இதுல என்னதுக்கு வச்சிருக்காவ? ஏதோ கேசரி கிண்டி வச்சிருக்காவ. ஏம்மா, அது கேசரியா?
ஆமா ஆமா, கேசரி தான். வேணா பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடு டீ சாப்பிட்டுட்டு.
டீ குடிக்கிற நேரத்துல இதை யாருமா சாப்பிடுவா? ராத்திரி சாப்பிட்டு கூட நினைச்சு சாப்பிட்டுக்கிடலாம். உள்ளி வடை எங்க இருக்குது?
அண்ணா அந்த செல்ஃப்ல எடுத்து வச்சிருக்கேன் பாரு, ஆறிட கூடாதுன்னு. அதை முத எடுத்துட்டு போ, நான் டீயை கொண்டு வரேன்.
ஆ, அண்ணா இருக்கு, பாத்துட்டேன். எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துட்டு வாட்டி. ஏம்மா, டீ நான் கொண்டு கொடுக்கேன்.
அப்புறம் மச்சான் எப்படி இருக்கு காலேஜ்லாம்?
ஆ, நல்லா இருக்கு. நீ இப்ப 12th தானே?
ஆமா.
எப்படி, நல்லா படிக்கிறியா?
ஆ, படிக்கேன் படிக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன பிளான் இருக்குது?
ஆஸ்திரேலியா போலான்னு இருக்கேன். டாக்டர் தான் படிக்க போறேன், MBBS.
என்ன, அக்காலும் டாக்டர் தம்பியும் டாக்டரா?
எனக்கும் அதுலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதனால சரி அதுவே படிச்சிடலான்ட்டு.
ஏய், இப்ப அதுக்கு ஆஸ்திரேலியால போய் படிக்கணுமா? இங்கெல்லாம் கிடையாதோ?
இங்க இருக்குது, அக்கா படிச்சிட்டு இருக்கல்ல, நீட் எழுதி பாஸ் பண்ணணுமா. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டம். ஆஸ்திரேலியா போயிட்டு அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்ல.
ஆனா அதுக்கு நிறைய செலவாகும்ல.
அது எங்க டாடி ஓகே சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு பிரச்சனை இல்ல.
ஆஸ்திரேலியால போனா எங்களெல்லாம் மறந்துடாதே.
அது எப்படி மறப்பேன்?
பெரிய டாக்டர் ஆயிருவா. மறுநாங்க நிதின் நிதின் டாக்டர் அப்படின்னு தான் கூப்பிடணும்னு.
நீங்கெல்லாம் எப்பவும் நிதின்னே கூப்பிட்டுக்கிடலாம்.
பாப்போம், இப்ப இப்படிதான் சொல்லுவாடே. இனி வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்களெல்லாம் கண்டுக்கிட்டே மாட்டா.
இவன் அப்படி கிடையாது மக்கா, நல்ல பையன்.
ஏ மக்கா, எப்போ வந்தா?
இப்ப ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும் அத்தை. உங்க பேக் எல்லாம் கொண்டு வந்துட்டேன்னு.
ஆ சரி மக்கா, வீட்டுக்கு போயிட்டு வந்தியோ?
ஆமா ஆமா, டாடி கூப்பிட்டாங்கன்னு போயிட்டு வந்தேன்.
ஆமா, உங்க அப்பா என்ன வரல?
வருவாங்க, அவங்க கொஞ்சம் கால் பேசிட்டு இருந்தாங்களா, பிசினஸ் மீட்டிங் போல, அத கொஞ்சம் பிஸியா இருந்தாங்க.
ஆ சரி சரி, நமக்கா எடுத்துக்க.
டீயா? Thank you.
ஏமாக்கா டீ குடிக்க மாட்டியோ?
ஐயோ அப்படிலாம் இல்ல, டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா மம்மி கொடுக்க மாட்டாங்க.
ஆ, வேற என்ன தருவாவ?
மில்க் மட்டும் தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்களா, அதான் டீயை பார்த்த உடனே சந்தோஷமா இருக்கு.
என் மருமகன் வீட்டுக்கு போனா எனக்கே டீ கிடைக்காது.
அப்படியே அப்ப ஏன் டீ குடிக்க கூடாதோ?
அவ அப்படிதாம்மா சொல்லுவா, டீ எல்லாம் குடிக்க கூடாது, பால் குடிங்கன்னு சொல்லி பால் தான் தருவா.
ஆ, இங்க டீ இல்லாம வண்டி ஓட மாட்டேங்க. இந்தாங்கப்பா குடிங்க.
ஆ கொண்டாமக்கா.
மக்களை இருந்துக்கிடுங்க, உங்களுக்கு எல்லாம் கொண்டாரேன். ஆ சரி பெரியம்மா.
ஆஹா, அருமையா இருக்கு.
என்ன அது மண்பானை மாதிரி மண்ணுக்கப்பா?
ஆமா மக்கா, உங்க பாட்டி எல்லாம் மண்ணுல இறங்கிட்டா பாத்துக்க. எல்லாம் இப்படி செஞ்ச பாத்திரங்கள் தான் இருக்கும் பாத்துக்க எங்க வீட்டுல.
எப்ப இருந்து?
ஒருத்தர் வந்தார் வீட்டுக்கு, இந்த மண்பானை விற்கவர் வந்தாராம். அதுல இருந்து எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதுதான்.
ஆ.